Welcome to Budget Cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய பிடி கொழுக்கட்டை. இதை எப்படி ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பிடி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு. இந்த அரிசி மாவை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா மாவு சூடாகி திரு திருன்னு வர்ற அளவுக்கு இதை வறுத்துக்கணும். இப்போ மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்ல மாற்றிக்கலாம். நம்ம மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பு வெல்லம் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதை போட்டுட்டு அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா சூடாகி கரைஞ்சு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, இதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா எள்ளு பொரிஞ்சுக்கட்டும். அது பொரிஞ்சாதான் அந்த கொழுக்கட்டையில் அந்த எள்ளோட வாசம் சூப்பராக இருக்கும். எள்ளு நல்லா வெடிச்சுக்கிச்சு. இதையும் நம்ம தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். 2 இல்லைன்னா 3 சில்லு அளவுக்கு தேங்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த நெய்யில் போட்டு நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். தேங்காயை துருவி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது அந்த கொலக்கட்டையெல்லாம் கடிச்சு சாப்பிடும்போது இந்த தேங்காயும் சேர்ந்து கடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டுக்கலாம். குட்டியாக நல்லா பொடிசாக நறுக்கிட்டோம்னா எல்லா இடத்துலையுமே இந்த தேங்காய் தெரியும் நமக்கு. இப்போ இந்த தேங்காய் நல்லா கோல்டன் கலரில் வறுத்தாச்சு. சேர்த்துக்கலாம். நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை சேர்த்துக்குவோம். இது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற எள்ளையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமா உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்து இது நல்லா ஒரு வாட்டி கொதிச்சுக்கிறட்டும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் நல்லா கலக்க கலக்க சூப்பராக வந்துடும் மாவு எல்லாத்துலேயும் சேர்ந்து. தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா சுடு தண்ணி கொஞ்சம் காய வச்சு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து நல்லா சேர்ந்து உருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அப்படின்னா அந்த நெய் வாசத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு கொலக்கட்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வரும்.
இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு ஆறிக்கட்டும். அதுக்குள்ள தண்ணி இதை வந்து வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை காய வச்சுக்கலாம். மாவு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் இருக்கு. ஒரு பக்கம் தண்ணி கொதிக்க வச்சாச்சு. கையில் லைட்டாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவிக்கிட்டு மீடியம் சைஸ் கொலக்கட்டைகளா, நம்ம கொலக்கட்டை பிடிக்கிற சைஸை பொறுத்து கொலக்கட்டை வேகிற டைமிங்ஸ் கூடும். அந்த விரலோட தடம் படணும். அப்போ தான் அந்த கொலக்கட்டை ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய கொலக்கட்டையாக பிடிச்சோன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதில் வந்து நான் தேங்காய் சில் மட்டும் போட்டிருக்கேன். இதுலேயே நம்ம நட்ஸ் கூட போட்டுக்கலாம். அதுவும் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் கொலக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ தண்ணி காஞ்சி ரெடியாக இருக்குது. நம்ம இதை அப்படியே கொலக்கட்டைகளை இதில் அடுக்கிக்கலாம். போட்டு மூடி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம கொலக்கட்டையோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. 5 நிமிஷத்தில் நம்மளோட கொலக்கட்டைகள்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இது அப்படியே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட சூப்பரான பிடி கொலக்கட்டைகள்லாம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எல்லாரும் இதை செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட கொலக்கட்டைகள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கு. பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. நம்ம மாவு அப்படி பிசைஞ்சதுனால தான் இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.